ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பீன்ஸ் பற்றின நன்மைகள், அதேமாதிரி காராமணி பயிறு, அதேமாதிரி பீன்ஸில் மூணு வகையை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். திருப்பி திருப்பி சொல்லி உங்களுக்கே போர் அடிச்சிருக்கும். அதனால தான் சரி இந்த ஆன்மீக தகவல் ஒன்று சொல்லிடுவோமேன்ட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம்னாலே என்ன ஸ்பெஷலுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் தெரியாத தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். கார்த்திகை மாதம் இன்றைக்கி ஆரம்பம். இன்றைக்கி எல்லாருமே வந்து வீடு க்ளீன் பண்ணி எல்லாம் இன்னையிலேருந்து பூஜை ஆரம்பிச்சிடுவீங்க. கார்த்திகை மாதம்னாலே வாசலில் ரெட்டை தீபம் ஏற்றணும்பாங்க. ஆக நம்ம வைக்கிற விளக்கு ஒத்த கூடாது, ரெட்டை விளக்கா வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் முருகனுக்கும் சிவனுக்கும் மட்டும் இல்லை, ஐயப்பனுக்கு நிறைய பேர் இப்போ மாலை போடுறவங்கெல்லாம் இந்த மாதத்துல தான் போடுவாங்க. கார்த்திகை மாதம் எப்போ வருதுன்ட்டு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடியும் போட்டு நே கோயிலுக்கு போயிருப்பாங்க. கார்த்திகை மாதமும் போகிறவங்க அந்த தீபத்தை பார்க்குற மாதிரி போவாங்க. ஐயப்பன் மலைக்கு போகிறவங்க இந்த மாதம் போட்டாங்கன்னா அந்த தீபத்தை போய் பார்க்குற மாதிரியும் போடுவாங்க. அதே மாதிரி இன்னையிலேருந்து இந்த மாதம் ஃபுல்லாகவுமே அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவுமே விரதம் இருந்து தெய்வத்தை வழிபட்டோம்னா நமக்கு என்ன நம்ம வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னுட்டு. அதாவது ரொம்ப நாள் வந்து வீடு நிலம் வாங்க முடியாதவங்க, சொந்த வீடு வாங்க முடியாதவங்க, நிலம் வாங்க முடியாத, கார் வாங்க முடியாதவங்கெல்லாம் இந்த மாதத்துல விரதம் இருந்து நீங்கள் வந்து தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தைக்காக வேண்டிக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க இந்த மாதம் விரதம் இருக்கலாம். கார்த்திகை மாதம் மொதல் நாளே அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி விளக்கேற்றி வச்சிங்கன்னா தெற்கு திசையை பார்த்து ஏற்றக்கூடாது.
எப்போவுமே கார்த்திகை கார்த்திகை மாதம்னாலே தீபத்துக்கு தான் ஸ்பெஷலு. அந்த தீபத்தை இந்த மாதம் முழுசுமே ஏற்றி வைக்கணும். அதுவும் வாசலில் ஏற்றி வச்சோன்னா ஒரு விளக்கா ஏற்றக்கூடாது, ரெண்டு விளக்கா ஏற்றி வைக்கணும், ரெட்டை விளக்கு தான் வைக்கணும் அப்படின்ட்டு எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு வரேன். காலையில் எழுந்திரிச்சதும் குளிக்க முடிஞ்ச கை கால் வந்து கழுவிட்டு வாய் வந்து பல் விளக்கிட்டு சுத்தபத்தமாக வந்து நம்ம வந்து காலையிலே ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஈவினிங் டைமும் அதே மாதிரி தான். ஈவினிங் டைமும் நல்லா வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளும் சுத்தபத்தமாக இருந்து ரெட்டை விளக்கு ஏற்றி வச்சோன்னா தினமும் ஏற்றி வைக்கணும். அது மாதிரி ஏற்றி வச்சோன்னா நமக்கு நல்லது நடக்கும், நம்ம வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கார்த்திகை ஒன்று அன்னைக்கு விளக்கு க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாளான்னைக்கு அமாவாசை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையும் விளக்கு க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்பாங்க. அதனால் இன்னைக்கு க்ளீன் பண்ண முடியலன்னா நாளைக்கு வந்து ஆறு மணிக்கு மேலேங்கிறது பொழுது போயிடுச்சுன்னா விளக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம்பாங்க, ஒரு இது பண்ணக்கூடாதும்பாங்க. இது கார்த்திகை ஒன்று அன்னைக்கே விளக்கு கழுவக்கூடாதுன்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லி இருக்குது. இது எப்படின்னு என்னன்னு தெரியல. கார்த்திகை மாதத்துல வந்து சிறப்பான நாள் கிழமைன்னா திங்கக்கிழமை. கார்த்திகை மாதத்துல வர எல்லா திங்கக்கிழமையுமே வந்து விரதம் இருப்பாங்க. எனக்கு எங்கள் மாமியார் வீட்டில் சொல்லி கொடுத்தது, கார்த்திகை சோமவாரம் விரதம் இருந்தோன்னா கண்டிப்பாக நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி சிவனுக்கு அதே மாதிரி முருகப்பெருமான் பெருமானுக்கு ரொம்ப சிறப்பான மாதம்னா இந்த கார்த்திகை மாதம். சிவனுக்குன்னா கார்த்திகை மாதத்தில் வர அந்த திருவண்ணாமலை தீபம் அது ஸ்பெஷலு. முருகனுக்குன்னா கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய நட்சத்திரம். அதனால் அந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ஸ்பெஷலு. அந்த முருகனுக்கும் சிவனுக்கும் மட்டுமல்ல, ஒரு பைரவருக்கு அதே மாதிரி வாராகி தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்பவே ஸ்பெஷலு. அதே மாதிரி ஐயப்பனுக்கு சபரிமலை போகிறவங்க ஐயப்பனுக்கு வேண்டிக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு போவாங்க. அவங்க நினச்சது நடக்கணும், இல்லை நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காகவும் மாலை போட்டுக்கிட்டு போவாங்க. சபரிமலை போனவங்க போகிறவங்க மாலை போட்டுக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி பைரவர் வழிபாடு ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கிறத சொல்கிறேன். தேய்பிறை அஷ்டமி, இந்த கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்பவே ஸ்பெஷலானது. எப்போவுமே வர தேய்பிறை அஷ்டமியை விட கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி ரொம்ப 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 ஸ்பெஷலானது. அந்த கார்த்திகை மாதம் வர அஷ்டமி பை தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு வழிபாடு செஞ்சால் நமக்கு ரொம்ப வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி வாராகி வழிபாடு, வாராகியை வந்து இந்த பஞ்சமியில் வழிபடுறது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பத்தெல்லாம் அது வந்து சரி பண்ணும். ஒரு ஒரு கார்த்திகை மாதம் வாராகிக்கு எப்போவுமே பெண்கள் செவ்வாய் வெள்ளியில் அந்த மாதிரி போய் விளக்கு போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து காந்தல் மலர்கள் அதிகமாக பூக்குமா. காந்தல் மலர்களை அதிகமாக இந்த மாதத்தில் தான் பூக்குமா. அதனால தான் இந்த கார்த்திகை மாதமும் ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் முழுசுமே நம்ம வந்து விரதம் இருந்து வாசலில் விளக்கேற்றி வைக்கிறது குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் விரதம் இருப்பாங்க. அதேமாதிரி கார்த்திகை ஞாயிறு வந்தும் அதுவும் விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி சஷ்டி விரதம் இருப்பாங்க, கார்த்திகை விரதம் இருப்பாங்க, முடவன் முழுக்கு, அதே மாதிரி வளர்பிறை துவாதசி, எவ்வளவோ விரத நாட்கள் இருக்குது. அதே மாதிரி துளசி கல்யாணம், ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அந்த கார்த்திகை மாதத்துல வர ஏகாதசியில் விரதம் இருப்பாங்க. சாதாரண ஏகாதசி எப்படி, ஆனால் கார்த்திகை மாதத்துல வர ஏகாதசி விரதம் இருந்தோம்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. சோமவார விரதம் விஷ்ணு அது சிவனுக்கு சோமவாரம் விரதம் இருக்கிறது சிவபெருமானுடைய முழு அருளும் கிடைக்கும் அப்படிம்பாங்க. நான் சோமவார விரதம் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு, நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க.
கார்த்திகை மாதம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலுங்கிற விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கார்த்திகை மாதம் சிவனுக்கு முருகனுக்கு மட்டுமல்ல, ஐயப்பனுக்கு ஸ்பெஷலுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், முருகனுக்கு ஸ்பெஷல்னு தெரியும். ஆனால் இதோட பைரவருக்கு, வாராகி தெய்வத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். அதே மாதிரி என்னென்ன விரதங்கள் விரதங்கள் இருக்கலாங்கிறத பற்றியும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கார்த்திகை மாதத்துல வந்து சங்காபிஷேகம் நடக்கும் ஒவ்வொரு சிவன் கோயில்லையும். அந்த ஒவ்வொரு சங்காபிஷேகத்துக்குமே நம்ம வந்து அந்த சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுத்தோன்னா நமக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷத்துக்கு நந்திக்கு நம்ம வந்து அந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தாலே நம்ம நினச்சது நடக்கும் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு அபிஷேக பொருளுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. பால், தயிர், இளநீ, அதே மாதிரி சந்தனம், குங்குமம், விபூதி என்ன வாங்கி கொடுக்குறோமே அந்தந்த பொருளுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது, அது பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சங்காபிஷேகத்தப்ப அந்த சிவனுக்கு நட நடக்கக்கூடிய அந்த சோமவாரம் சோமவாரம் சொல்கிற சோமவாரம் கார்த்திகை சோமவாரம் அன்னைக்கு நடக்கிற அந்த அபிஷேகத்துக்கும் நம்ம பொருள் வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கும் நமக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை ஒன்றாந்தேதி கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும். விளக்கேற்றி வைக்காமல் இருக்கக்கூடாது. கார்த்திகை ஒன்று பிறக்க போகுதுன்னா மொதல் நாளே வீட்டை க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா கார்த்திகை ஒன்று அன்னைக்கு விளக்கேற்றி வச்சிடலாம். ஒரு சில பேர் நேற்றே நிறைய பேர் நான்வெஜ் எடுத்துட்டாங்க கார்த்திகை பிறக்க போகுதுன்னு. அதனால் ஒன்று தொடுதோடையே எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டை க்ளீன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருந்ததுன்னா இன்றைக்கும் க்ளீன் பண்ண முடியாது, நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா நான் அடுத்த நாள் அமாவாசை. ஆனால் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு சில பேர் வீடு க்ளீன் பண்ணிடுவாங்க. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு வீடு துடைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வரிசையாக விசேஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே விசேஷம்தான். தினமுமே விளக்கேற்றி வைக்கணும் வீட்டில். இன்றைக்கே பிரதோஷம்தான். இன்றைக்கி கார்த்திகை சோமவாரம் பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதே மாதிரி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சிவராத்திரி, புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை. அவசியம் விசேஷ.